ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோன்னா, ரோட்டு கடை காரா சட்னி சொல்லுவாங்க இல்லையா, அந்த சட்னி தான் இப்போ ஈஸியாக எவ்வளோ சுலபமாக வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன், 200 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், 3 பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் ஒரு 6 வர மிளகா. உங்களுக்கு மிளகா ஜாஸ்தி வேணும், காரம் வேணும்னா ஒன்று சேர்த்துக்கலாம், இல்லை ஒன்று எடுத்துடலாம். வெங்காயமும் தக்காளியும் நிறைய இருக்கணும். அது போட்டோன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இந்த சட்னியை வந்து நம்ம அப்படியே பச்சையாக மிக்சியில் அரைச்சி ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ தவாவை அடுப்பில் வச்சுட்டு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் கடுகுளுந்தம் பருப்பு, 2 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு தாளிக்கலாம். சிம்மிலே வச்சுக்கலாம். அப்புறம் அரைச்சி வச்ச அந்த பச்சையான காரா சட்னி இருக்கு இல்லையா, தக்காளி சட்னி, அதை அரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் மிக்சியை வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியும் அதில் சேர்த்துடலாம். சிம்மில் வச்சுக்கலாம். ரொம்ப தெறிக்குது பாருங்கள். எல்லாத்தையும் நல்லா கிண்டி விடலாம். இன்னொரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து கிளறி விட்டுடலாம். உங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் தேவைப்படுது அப்படின்னா, காரம் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இல்லை எண்ணெயே தேவைப்படுதுனாலும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். தக்காளி 2 பெருசு போட்டதுனால புளிப்பாகவும் நல்லா இருக்கும். உப்பு வந்து நீங்கள் தேவையான அளவு டேஸ்ட்டு பார்த்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா சிகப்பாக தக்காளி அவ்வளோ நல்லா இருக்குது. இதில் 2-3 புதினா இலைகள் இருந்தாலும் சேர்த்து அரைக்கும் போது அரைச்சிக்கோங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடிய இந்த சட்னி சிம்பிளாக செய்யலாம். இது வந்து இட்லி தோசைக்கு சாப்பிடலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சி போதும்னு நினைக்கிறோம். ஏன்னா இட்லி தோசைக்கு கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் தான் தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா இன்னொரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி எனக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு, புளி, காரம் எல்லாம் கரெக்டாக இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி பார்த்து செய்யுங்க. ரொம்ப ஈஸியான சட்னி. இப்போ தோசைக்கல்லை அடுப்பில் வச்சாச்சு. ஒரு கரண்டி மாவு இல்லை 2 கரண்டி மாவு சேர்த்து கூட திக்கான தோசை, மெல்லிசான தோசை இல்லை பேப்பர் தோசை அந்த மாதிரி எது வேணாலும் செய்யலாம். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய் விட்டு கூட தோசை சுடலாம். நம்மளோட டேஸ்ட்டு பொறுத்து தாங்க. தோசை வெந்துடுச்சு, திருப்பி போட்டுடலாம். பொறுமையாக பக்கத்தில் இருந்தே சுடுங்க. தோசை ரெடி ஆயிடுச்சு. திருப்பி போட்டு செஞ்சிடலாம். இன்னொரு தோசையும் ரெடி பண்ணிடலாம்.
தோசை மாவு புளிக்காத மாவாக நல்லா சுட்டு சாப்பிடணும். ரொம்ப புளிக்க வச்சு சாப்பிடக்கூடாது, அது உடம்புக்கு நல்லது கிடையாது. தோசை 2 தோசை ரெடி பண்ணியாச்சு. இந்த காரா சட்னியை சேர்த்து சாப்பிடலாம். இதை பாருங்கள், நல்லா தோசை மொறு மொறுன்னு நெய் விட்டு எண்ணெய் விட்டு சுட்டுக்கலாம். தோசை ரெடி. அப்படியே லைனாக தோசை சுட்டுக்கிட்டே போக வேண்டியதுதான். சட்னி இருக்குது, தாராளமாக சாப்பிடலாம். ரோட்டுக்கடை சட்னி ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள்.